இன்றைக்கி நம்ம திங்க திங்க திகட்டாத வாயில் வச்சோடனே கரைஞ்சி உள்ளே போகக்கூடிய அளவுக்கு சுவையான டேஸ்ட்டில் கல்யாண வீட்டு ரவை கேசரி தாங்க எப்படி செய்யறதுன்னு பார்க்க போகிறோம். அதுக்கு ஃபர்ஸ்ட் என்ன செய்றீங்கன்னா ஒரு கடாய் எடுத்துக்கோங்க. அதில் வந்து நான் இன்றைக்கி நெய் சேர்க்கலைங்க, ஃபர்ஸ்ட் வந்து ஆயில் தான் சேர்த்துருக்கேன். ஏன்னா நமக்கு வந்து என்ன ஆகும்னா நெய் சேர்க்கும் போது சீக்கிரமாகவே திகட்டிடும். அதனால் கொஞ்சமாக ஆயில் சேர்த்துருக்கேங்க. சேர்த்துட்டு இது கூட ஒரு கப் அளவு ரவை. நீங்கள் எந்த கப்பில் வேணாலும் அளந்துக்கோங்க, எந்த ப்ராப்ளமும் கிடையாது. நான் ஆனால் சொல்லக்கூடிய எல்லா பொருட்களையும் ஒரே கப்பில் அளந்துக்கோங்க, அது மட்டும் தாங்க விஷயம். ஓகேங்களா? இப்போ வந்து ஒரு கப் ரவையை சேர்த்து நல்லா வறுக்கணும். அதாவது நமக்கு வந்து ரவை வந்து கலர் மாறக்கூடாது, அதே சமயத்தில் பச்சை வாடை அடிக்கவும் கூடாது, சரிங்களா? இந்த ரெண்டுமே இல்லாமல் நம்ம சேர்த்த ரவை வந்து அப்படியே உதிரி உதிரியாக வரும். அந்த அளவுக்கு நல்லா வறுத்துக்கோங்க. நம்ம சேர்த்து அந்த எண்ணெயோட ரவை நல்லா சேர்ந்து வரும். அந்த அளவுக்கு நல்லா வறுத்துட்டிங்க அப்படின்னா நமக்கு வந்து கேசரி அட்டகாசமாக இருக்குங்க. இந்த அளவுக்கு வறுத்த பிறகு இது என்ன செஞ்சுக்கலாம்னா ஒரு பிளேட்டில் மாற்றி ஓரமாக வச்சுருங்க, சரிங்களா? அடுத்ததான் என்ன செஞ்சுக்கணும், இதே கடாயை அடுப்பில் வச்சுக்கோங்க. இப்போ மறுபடியும் கடாயை அடுப்பில் வச்சுக்கோங்க. இப்போ நம்ம என்ன செய்ய போகிறோம்னா எண்ணெய் தான் சேர்க்க போகிறோம். நெய் நான் வந்து எப்போ சேர்க்கணும் அப்படின்னு சொல்லிட்டு நான் உங்களுக்கு சொல்கிறேன். அப்போ நீங்கள் சேர்த்திங்கன்னா தான் உங்களுக்கு வந்து அந்த கேசரி வந்து திகட்டாமல் இருக்கும். அதே சமயத்தில் நமக்கு வந்து அந்த கேசரியில் நெய் ஃப்ளேவர் அட்டகாசமாக இருக்கும், சரிங்களா? இப்போ நம்ம வந்து கொஞ்சமாக எண்ணெய் சேர்த்துட்டு இது கூட என்ன செய்ய போகிறோம்னா கொஞ்சமாக காஞ்ச திராட்சை, அது கூடவே கொஞ்சமாக முந்திரி பருப்பு, இது ரெண்டையும் சேர்த்துட்டு கலர் மாறக்கூடாது, அதாவது நான் அந்த கரிஞ்சிடக்கூடாது, சரிங்களா? தீஞ்சிடாமல் கொஞ்சம் கோல்டன் ப்ரௌன் கலர் வர வரைக்கும், அந்த திராட்சையெல்லாம் நல்லா புசு புசுன்னு நல்லா பலூன் மாதிரி வர வரைக்கும் வறுத்துக்கோங்க. வறுத்துட்டு நம்ம வந்து இது வந்து தனியாக ஒரு பிளேட்டில் எடுத்துடணும், சரிங்களா? இதை எப்படியே போட்டிங்கன்னு வச்சுக்கோங்களேன், அந்த ரவை அந்த காஞ்ச திராட்சை எல்லாமே வந்து ஒரு மாதிரி வந்து நம்ம தாப்பில் இருக்கும். அதனால் இதை அப்படியே எடுத்துருங்க. எடுத்துட்டு இப்போ அடுத்து என்ன செய்றீங்க, இதே கடாயில் ஒரு கப் நம்ம ரவை ரவை சேர்த்தோமா, அதுக்கு சரியாக மூணு கப் அளவுக்கு தண்ணி சேர்க்கணும். ஒரு கப் ரவைக்கு மூணு கப் தண்ணி சேர்த்திங்கன்னா மட்டும்தான் உங்களுடைய கேசரி நல்லா சாஃப்டாக கிடைக்கும். இல்லைன்னா ஒரு மாதிரி பொறுக்கு மாதிரி சொல்லுவாங்கல்ல, இல்லை உப்புமா மாதிரி சொல்லுவாங்க இல்லையா, அந்த மாதிரி போயிருங்க. உப்புமா நம்ம செய்யும் போது ஒரு கப் ரவை எடுத்தோம் அப்படின்னா அதுக்கு ஒன்றரை கப் அளவு தண்ணி சேர்க்கணும். அதுதான் மெஷர்மெண்ட்ங்க. கேசரியை பொறுத்த வரைக்கும் நம்ம வந்து ஒரு கப் ரவை எடுத்தோம்னா அதுக்கு மூணு கப் தண்ணி சேர்க்கணும். இது ரொம்ப ரொம்ப முக்கியமான அளவு. இதை கரெக்டாக நீங்கள் ஞாபகம் வச்சுட்டீங்கன்னு வச்சுக்கோங்களேன், கேசரிக்குன்றதால நீங்கள் தாங்க மாஸ்டர், அந்த மாதிரி ஆயிடுவீங்க. இதில் கொஞ்சமாக உப்பும் கலர் பவுடரும் சேர்த்துக்கோங்க. நான் இன்றைக்கி சிவப்பு கலர் சேர்த்துருக்கேங்க. உங்களுக்கு மஞ்சள் கலர் விருப்பம்னா மஞ்சள் கலர் சேர்த்துக்கலாம், சரிங்களா? சேர்த்துட்டு இப்போ இது நல்லா வந்து தண்ணி கலந்துட்டோம் இல்லையா, கலந்து விட்டுட்டு இது கூட ஒன்றுக்கு நம்ம ஒரு கப் ரவை சேர்த்தோமா, ஒரு கப் ரவைக்கு ரெண்டு கப் அளவுக்கு சுகர் சேர்க்கணும். ம் இதுதான் மெஷர்மெண்ட். இப்போ நான் ஒரு கப் சுகரை இந்த இந்த ஸ்டேஜில் சேர்த்துட்டேன். இப்போ சுகர் கரைஞ்சி தண்ணி கொதிக்கட்டுங்க. அதுக்கு இடையில நம்ம எந்த பாத்திரத்தில் நம்ம வந்து கேசரி போட போகிறோமோ அதில் வந்து கொஞ்சமாக எண்ணெய் தடவிட்டு இல்லை நெய் தடவிட்டு அடியில் வந்து நம்ம வறுத்து வச்சுக்கணும் முந்திரி பருப்பு, அதை அப்படியே அழகாக இந்த மாதிரி ஓரங்களில் வச்சுட்டு கொஞ்சமாக திரா நமக்கு வறுத்து வச்சது திராட்சை பழம் இருக்கு இல்லையா, அதையும் அப்படியே அழகாக அங்கே அங்கே வச்சு விட்டிங்கன்னு வச்சுக்கோங்களேன், நம்ம திருப்பி போடும்போது சூப்பராக இருக்குங்க பார்க்குறதுக்கு. இப்போ நல்லா தண்ணி கொதிச்சிருச்சா, இந்த ஸ்டேஜில் நம்ம என்ன செஞ்சுக்கலாம்னாக்கா வறுத்த ரவை இருக்குல்ல அதை வந்து உள்ளே சேர்த்துடலாங்க. உள்ளே சேர்த்துட்டு கட்டி விழக்கூடாது, முக்கியமாக கட்டிகள் விழாமல் நல்லா கலந்து விட்டு கரைச்சி விட்டுக்கோங்க. இப்போ வேகமாக நீங்கள் கிண்டிங்கன்னு வச்சுக்கோங்களேன், உங்களுக்கு கட்டிகள் எதுவுமே வராதுங்க. அடுப்பை ஹை ஃப்ளேம்லேயே வச்சுட்டு நல்லா தாராளமாக நீங்கள் கிண்டலாம். நல்லா உங்களுக்கு அந்த ரவையில் உள்ள தண்ணி ஃபுல்லாக, அந்த தண்ணி நம்ம சேர்த்துருக்கோம்ல, அந்த தண்ணி ஃபுல்லாக அப்படியே இஞ்சி வந்த பிறகு அந்த ரவை உறிஞ்ச பிறகு என்ன செஞ்சுக்கலாம்னாக்கா இது கூட நம்ம வந்து பேலன்ஸ் இருக்கக்கூடிய ஒரு கப் அளவு சுகர், ஒரு கப் ரவைக்கு ரெண்டு கப் சுகரும் மூணு கப் தண்ணியும், இதுதாங்க அளவு. இந்த அளவு மட்டும் நீங்கள் கரெக்டாக புரிஞ்சுக்கிட்டீங்கன்னு வச்சுக்கோங்களேன், உங்கள் கேசரி சும்மா வேறு லெவலில் தரமாக இருக்குங்க. சரிங்களா? இப்போ நமக்கு வந்து பாருங்கள், ரவை நல்லா தண்ணி ஃபுல்லாக இழுத்துருச்சுல்ல. இந்த அளவுக்கு இழுத்த பிறகு என்ன செஞ்சுக்கலாம்னாக்கா,
இது கூட இப்போ வந்து நம்ம வறுத்து வச்சுருக்க முந்திரி திராட்சை இருக்கு இல்லையா, அதை வந்து உள்ளே சேர்த்துக்கோங்க. அடுத்ததாக பேலன்ஸ் இருக்கக்கூடிய ஒரு கப் அளவு சுகர் இருக்கா, நான் வந்து இன்றைக்கி மீடியம் அளவில் சுகர் போதும் அப்படின்னு சொல்லிட்டு நான் அரை கப் மட்டும் எடுத்துருக்கேங்க. உங்களுக்கு நல்ல சுகர் நல்லா தித்திப்பாக சாப்பிடுவீங்கன்னா நீங்கள் வந்து தாராளமாக ஒரு கப் வரையும் எடுக்கலாங்க. நான் அரை கப் மட்டும் சுகர் சேர்த்துருக்கேன். சரிங்களா? இது கூட கொஞ்சமாக நெய்யும் சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டிங்கன்னு வச்சுக்கோங்களேன். கலந்து விட்டுட்டு ஸ்டவ் ஆஃப் பண்ணிட்டீங்கன்னா அந்த கல்யாண வீட்டிலலாம் எப்படி இப்படி எடுத்து எடுத்து வைப்பாங்களா கரண்டியில், அந்த மாதிரி கேசரி தயாராகிடுங்க. அதே உங்களுக்கு பீஸ் போட்டு சாப்பிடணும் அப்படின்னா என்ன செய்றீங்க, இதை வந்து இன்னும் கொஞ்சம் நேரம் ஒரு ரெண்டு நிமிஷம் மட்டும் நல்லா கலந்து விட்டுட்டு பாத்திரத்தில் ஒட்டாமல் வர வரைக்கும் கலந்து விட்டுக்கோங்க. கலந்து விட்டுட்டு நம்ம ரெடியாக எடுத்து வச்சுக்கோங்க. ஒரு கிண்ணத்தில் நெய் தடவி அதில் முந்திரி பருப்புலாம் போட்டு அதில் என்ன செய்றீங்க, இந்த கேசரியை எடுத்து அதில் வச்சுட்டு நல்லா சமன்படுத்தி விட்டுட்டு ஒரு அரை மணி நேரம் மட்டும் அப்படியே விட்டுட்டிங்கன்னு வச்சுக்கோங்களேன், உங்களுக்கு சூப்பரான டேஸ்ட்டில் அருமையான சுவையில் அப்படியே நீங்கள் அந்த கேசரி எடுத்து உதிர்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், அப்படியே உங்களுக்கு வந்து உடையும். அந்த ரவை ரவெல்லாம் ஒன்று ஒன்றும் தனித்தனியாக தெரியும். அந்த அளவுக்கு பெர்ஃபெக்டான கேசரி உங்களுக்கு சூப்பராக தயாராகிடுங்க. கண்டிப்பாக நான் சொன்ன மெத்தடில் அதே மெஷர்மெண்ட்டில் நீங்கள் கண்டிப்பாக வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி வந்துச்சு அப்படிங்கிறது கண்டிப்பாக எனக்கு வந்து கமெண்ட்டில் சொல்ல மறந்துடாதீங்க. இப்போது இந்த அளவுக்கு சுருண்டு வந்த பிறகு நம்ம வந்து என்ன செஞ்சுக்கலாம்னாக்கா, கேசரி ரெடி பண்ண கேசரியை இந்த பாத்திரத்தில் போட்டு நல்லா சமன்படுத்தி விட்டுட்டு ஆற வச்சிடலாம். ஒரு அரை மணி நேரம் மட்டும் அப்படியே ஆறட்டும். ஆறின பிறகு நம்ம வந்து திருப்பி போட்டு பார்க்கலாம் எப்படி வந்திருக்குது அப்படின்னு சொல்லிட்டு. இப்போ ஒரு அரை மணி நேரம் ஆயிடுச்சுங்க. சூப்பராக நமக்கு கேசரி செ செட் ஆகிடுச்சு. அவ்வளோதாங்க. எவ்வளோ பெர்ஃபெக்டாக வந்துருக்குன்னு பார்த்தீங்க இல்லையா? இதை நான் உங்களுக்கு கட் பண்ணி அப்படியே கையால் உதிர்த்துட்டு காமிக்கிறேன் பாருங்களேன். எவ்வளோ சூப்பராக வேறு லெவலில் வந்திருக்கு அப்படின்ட்டு, எவ்வளோ சாஃப்டாக இருக்குது பார்த்தீங்களா? இந்த அளவுக்கு நல்லா சாஃப்டான நல்ல சூப்பரான கேசரி உங்களுக்கு வேணும்னா நான் சொன்ன மெஷர்மெண்ட்டில் கரெக்டாக செஞ்சு பாருங்கள். நீங்கள் கண்டிப்பாக வந்து கமெண்ட்டில் சொல்லுவீங்க கேசரி சும்மா வேறு லெவலில் இருந்துச்சு அப்படின்னு சொல்லிட்டு. அவ்வளோதாங்க. வீடியோ பிடிச்சிருந்தா வீடியோக்கு மறக்காமல் ஒரு லைக் மட்டும் போட்டுருங்க. நீங்கள் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் வீடியோ பார்த்துக்கிட்டு இருந்தீங்கன்னா மறக்காமல் நம்ம சேனல் shuju's kitchen subscribe பண்ணி வச்சுக்கோங்க. பக்கத்தில் பெல் ஐக்கான் வரும், அதையும் மறக்காம கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. வீடியோ மூலமாக ரொம்ப நன்றி. Thank you so much. Thanks for வாட்சிங்.